நியாயாதிபதிகள் 6:14. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. கீழ்ப்பகுதி, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. இந்த மாதத்துல சில ப்ராஜெக்ட்ஸ் உங்க கையில வரப்போகுது. சில பொறுப்புகளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாங்க. அப்போ நீங்க எனக்கு கொஞ்சம் பலன் தானே இருக்கு, இதை வச்சுட்டு எப்படி இவ்வளோ பெரிய காரியத்தை நான் செய்வேன்னு சொல்லும்போது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாங்க, உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் பலன் போதும். ஏன்னா உன் கூட இருக்கிறவர் பயங்கரமான பராக்கிரமசாலி, உன்னை நான் தான் அனுப்புறேன்னு ஏசப்பா சொல்றாங்க. அதனால எதையுமே வேணாம், என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க. உங்க கரங்கள்ல வருகிறத அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஏசப்பா எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, இந்த காரியத்தை கையில தந்தது நீங்க தானே அப்படின்னு அவரை கெட்டியா புடிச்சுக்கோங்க. நானா இதை செஞ்சு முடிச்சேன்னு நீங்க அப்படியே ஆச்சரியப்பட்டு பூரிக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு பயங்கரமான காரியத்தை செய்வார்.
ஆமென்.
Happy September.